வணக்கம், உங்கள் mayan senthil kumar. வீட்டில் வந்து மங்களகரம் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து விளையாடணும்னா, மங்களகரம் வந்துட்டாலே கிட்டத்தட்ட எல்லா ஐஸ்வர்யங்களும் வர மாதிரி தான். இது ஒரு தட்டு, காப்பர் தட்டு, சில்வர் தட்டு, இது வேணா எடுத்துக்கலாம். குச்சி மஞ்சள், அதாவது விரலி மஞ்சள் சொல்லுவாங்க, அது 3 எடுத்து இது மாதிரி குங்குமத்தில் டிப் பண்ணி வச்சுக்கோங்க. உள்ளார கல் உப்பு வச்சுக்கலாம். ஒரு லெமனை கட் பண்ணி குங்குமம், மஞ்சள், ஜாதிக்காய் ஒரு 3, அழகான ஒரு விளக்கு. இவ்வளோதான் அதோட ஃபார்முலா. இதை வந்து டெய்லியுமே ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை விசேஷமாக ஏற்றினீங்கனாக்கா இது மேலே இதுக்கு முன்னாடி உட்காந்துட்டு உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ, என்னென்னலாம் ஆசைகள் இருக்கோ அதை வந்து இந்த விளக்கோட பேசணும்னாலே எல்லாமே காரிய சித்தி ஆகும். இது வந்து ஒரு பெரிய மங்களகரத்தை ஏற்படுத்தும். மங்கள கடாட்சம், அதாவது மங்களதாரா என்ற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தைக்கு இந்த பொருள் எல்லாம் நம்மளோட சாந்திகமாக செஞ்சிருக்காங்க இந்த காலத்துல. நல்ல ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதை வந்து நம்ம டெய்லியுமே செய்யலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சா கண்டிப்பாக பணவரவு இருக்கும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. நன்றி, வணக்கம்.